தற்போது உங்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் உடனடியாக வெள்ளியில் முதலீடு செய்வது சிறந்தது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் வெள்ளி விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு இறுதி முதல் வெள்ளி விலை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு வெள்ளி விலை குறையும் என்று எதிர்பார்த்த நிலையில் தலைகீழாக வெள்ளியின் விலை இன்னும் உயர்ந்து வருகிறது. மறுபுறம் தங்கத்தின் விலையும் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. இதற்கிடையே வெள்ளியில் முதலீடு செய்யலாமா, எப்போது முதலீடு செய்யலாம் போன்ற விரிவான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். சரி, தற்போது ஒரு சிறிய கணக்கீடு செய்து பார்ப்போம். ஆறு மாதங்களுக்கு முன்பு வெள்ளியின் விலை எப்படி இருந்து அதுவே தற்போது எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அதன்படி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு இலட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் ஆக இருந்தது. அப்போது வெள்ளியை யாரும் பொருட்படுத்தவில்லை. ஆனால் வெள்ளி விலை எப்போது ஒரு இலட்சம் ரூபாயிலிருந்து அதிகரிக்கத் தொடங்கியதோ அப்போது முதல் முதலீட்டாளர்கள் வெள்ளி பக்கம் திரும்பினர். மேலும் அதில் எப்போது முதலீடு செய்யலாம் என்று மக்கள் யோசிக்கத் தொடங்கினர். வெள்ளியின் விலை தற்போது ஒரு கிலோவுக்கு ரூபாய் மூன்று இலட்சத்து பத்து ஆயிரமாக இருக்கிறது. ஆறு மாதங்களுக்கு முன்பு இருந்ததை விட விலை அதிகரித்து உள்ளது. இந்த அதிகரிப்பு நூற்று எழுபது சதவீதம் என்று கூறப்படுகிறது. ஆறு மாதங்களுக்கு முன்பு வெள்ளியில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தவர்களுக்கு இப்போது இரண்டு இலட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஐந்து ரூபாய் கிடைத்திருக்கும். எந்த வங்கியும் இவ்வளவு வருமானம் தருவதில்லை. அதேபோல் தங்கம் மற்றும் பங்குச் சந்தையும் கூட இவ்வளவு வருமானம் தராது என்று கூறுகிறார்கள். இறுதியாக தங்கம் கூட இவ்வளவு உற்சாகமாக இல்லை. அதனால்தான் இப்போது பலர் முடிந்தவரை வெள்ளியில் முதலீடு செய்கிறார்கள். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் வெள்ளியின் விலை உச்சத்தை தொட்டு வருகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மாதத்தில் விலை இருபத்து ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளது. இது மாதம் முழுவதும் தொடர்ந்தால் ஜனவரி முதல் தேதி ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தவர்களுக்கு ஜனவரி முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் ஒரு இலட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இது சாதாரண வருமானம் அல்ல. வங்கிகளில் ஒரு லட்சம் ரூபாய் நிலையான வைப்புத் தொகையை வைத்தால் ஆண்டுக்கான மொத்த வருமானம் ஆறு ஆயிரம் ரூபாய் மட்டுமே. அதில் கூட வங்கிகள் பல்வேறு கட்டணங்களை குறைத்து வருகின்றன. அதனால்தான் மக்கள் அதிக அளவில் வெள்ளியை வாங்குகிறார்கள். வெள்ளி இ டி எஃப் களில் அதிக அளவு முதலீடு உள்ளது. ஒருபுறம் தொழில்துறை சந்தையில் வெள்ளிக்கான தேவை அதிகரித்து வருகிறது. மறுபுறம் மக்கள் செய்யும் முதலீடுகளால் வெள்ளியின் விலை அதிகரித்து வருகிறது. உலக நாடுகள் அனைத்தும் பசுமை ஆற்றல், சூரிய சக்தி மற்றும் காற்றாலை மின்சாரம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துகின்றன. மேலும் மின்சார வாகனங்களுக்கான தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இவை அனைத்திற்கும் வெள்ளி தேவைப்படுகிறது. சூரிய பேனல்கள் தயாரிப்பில் வெள்ளி தேவைப்படுகிறது. வெள்ளிக்கான தேவை இந்த அளவிற்கு உயர்ந்து வரும் நிலையில் விநியோகம் தேவைப்படும் அளவிற்கு இல்லை. அதனாலதான் வெள்ளி விலை அதிகரித்து வருகிறது. ஆகையால் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் வெள்ளியின் விலை எவ்வளவு அதிகரிக்கக்கூடும் என்று பார்ப்போம்.
தற்போது ஒரு கிலோவுக்கு மூன்று இலட்சத்து பத்து ஆயிரம் ரூபாயாக வெள்ளி விலை. டிசம்பர் மாதத்திற்குள் அது மூன்று இலட்சத்து எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து நான்கு இலட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். வெள்ளியின் விலை சுமார் முப்பத்து ஐந்து சதவீதம் அதிகரிக்கக்கூடும் என்று அவர்கள் மதிப்பிடுகின்றனர். கடந்த ஆறு மாதங்களைப் போலவே இது நூற்று எழுபது சதவீதம் அதிகரித்தால் டிசம்பர் மாதத்திற்குள் வெள்ளியின் விலை கிலோவுக்கு ரூபாய் எட்டு இலட்சத்து முப்பத்து ஏழாயிரமாக அதிகரிக்குமாம்.